வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு நம்ம கடித்துறைகளோட நிலைமையை சரி ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு போடுறேன். எல்லா மாடுகளும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனே ரெண்டு மூணு மாடு ஏற்றி விட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு நம்ம எதையுமே வந்து மக்களுக்காக கொடுக்குறது, நம்ம வீடியோ போட்டு விற்கிறா. இதில் நாள் நம்ம இதே பார்க்கக்கூடாது. என்னைக்கு எந்த மாடு எப்படி கேட்டாலும் கொடுத்துருவோம். இன்றைக்கி விற்ற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாடு நாலு மாடு ஆட்டை ஏற்றி விட்டேன். இன்றைக்கி நம்ம கட்டித்துறை பாருங்கள், பளிச்சென்று உள்ளது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. நான் அதுக்காக அடுத்து மாடுகள் கொண்டாந்து இறக்கிடுவேன். ரெண்டு ஒரு நாளில் மாடு வந்துடும். வந்துருச்சுன்னா உடனே உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடு தர்றேன். ஏன்னு தெரியுங்களா இந்த வீடியோ நான் போடுறேன்? நிறைய பேர் சரி Radhakrishnan Farms-னால் எப்பவுமே ஒரு பத்து மாடு இருக்குது, நம்ம போகலாம், தெளிந்து எடுத்து மாடை வாங்கிட்டு வரலாம், எப்போ வர்றதுங்க என்ன வேணும்னு கேட்குறீங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இப்படி ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மாடுக்கு இருக்காது, திடீர்னு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா விற்காம கிடக்கு. நம்ம எது நடப்பில் எது நடக்குது என்னங்கிறது அது இறைவனோட செயல் தான், வேறு எதுவும் கிடையாதுங்க. இன்னத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடித்தாலும் மாடு இப்போ கையில் இல்லை, நடப்பில் வந்தாத்த. சரி நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருப்பீங்க, எடுக்காமல் விட்டுருப்பேன். ஏன்னா ஃபோனு நம்ம இந்த மாடு இல்லாதனால பார்த்தீங்கன்னா அதிகம் எடுக்க மாட்டேன், வச்சிருவனுங்க. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணலாம், ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள் ஆகி போச்சு அப்படின்ட்டு. இன்றைக்கி ரெண்டு மூணு மாடு இருந்துச்சு கொடுத்து இன்றைக்கி மாடுகளுக்கு போய் ஒன்றும் நல்லா செட் ஆகலை. ஏன்னா நம்ம வாங்கி கொண்டாந்துங்க குறிப்பிட்ட செலவு காசு பண்ணி எல்லாம் தெளிவாக செஞ்சு பிடிச்சி நம்மளுக்கு ஒரு பத்து ஐநூறு கிடச்சா அந்த மாதிரி காலத்தை நகர்த்தினாத்த நகர்த்த முடியும். இப்போ நம்ம வாங்கி கொண்டாந்து நல்ல பிள்ளையாகி எல்லாம் மாட்டை விற்று ஒன்றுமே இல்லாமல் கணக்கு முடிச்சோம்னா அது நல்லா இருக்காது. நம்ம அதனால் பார்த்திங்கன்னா அதான் நம்மளுக்கு ஒரு பத்தஞ்சு கிடச்சி ஒரு பக்குவமாக நாலு மாடு வாங்கினோம்னா நாலுலேயும் கிடைக்கலனாலும் மூணுல கிடை கிடைக்காம விட்டாலும் ஒன்றில் கிடச்சுன்னா அந்த நாலுக்கு ஈடு கட்டுற மாதிரி அந்த மாதிரி இருந்தால் தான் காலை ஓட்ட முடியும். வேறு எந்த தவறுகளும் இல்லை. தொடர்ந்து மாடு வரும். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். கம்மியான ரேட்டில் நான் மாடு கொண்டாந்து உங்களுக்கு போடுறேன். நாளைக்கே அநேகமாக மாடு வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லாம் ரெண்டு ஒரு நாள் அப்படி கொஞ்சம் லேட்டாகும், மறுக்கா வரும். சரி நம்ம வீடியோவை காணோம் அப்படின்னு நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்காகத்தான் சரி இப்படி ஒரு வீடியோ போடலாம்ட்டு. மானம் பார்த்தீங்கன்னா இருண்டு கமுந்து நிற்கிறது, மேகம் மழை வர போல் இருக்குது. சரி நம்ம மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு சேல்ஸ் வீடியோக்காக காத்திருப்பீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இப்போ கூட ஒரு பார்த்துட்டு வந்துக்கிறேன். ரெடி ஆச்சுன்னா நாளைக்கே வீடியோ போட்டுருவேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் கண்டிப்பாக மாடுக்கு போடுவேன். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள்.